Hello friends, Chinna Marumagal serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேது இருந்துட்டு போஸ் செஞ்ச எல்லா ஃப்ராடுத்தனத்தையும் தன்னோட அப்பா கிட்ட ஆதாரத்தோட நிரூபிக்கணுன்றதுக்காக சிறுமலை காட்டுக்கு போயிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த வைத்தியரையும் வைத்தியரோட பொண்ணையும் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. எவ்வளவோ தேடியும் அலைஞ்சியும் அந்த வைத்தியரையும் வைத்தியரோட பொண்ணையும் கண்டுபிடிக்கவே மாட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து போறாங்க. நடந்து போகையில பக்கத்துல ஒரு அதாவது இலையெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. பார்த்த உடனே அது வைத்தியர். வைத்தியரை பார்த்த உடனே பயங்கர சந்தோஷமா போயிட்டு அந்த வைத்தியர்கிட்ட, ஐயா என்ன ஞாபகம் இருக்கா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. யாருப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கேட்கவும் அதுக்கப்புறம் உத்து பார்த்துட்டு, நீயாப்பா, வாப்பா, எப்படிப்பா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஐயா நான் நல்லா இருக்கேன் ஐயா, உங்களால எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு, எனக்காக இதை செய்வீங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்னப்பா காரியம் ஆக வேண்டியது இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் போஸு வீட்டுல நடந்த விஷயத்த எல்லாத்தையும் நம்ம அந்த வைத்தியர் ஐயா கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வைத்தியரோட பொண்ணு இருந்துட்டு, இங்க பாருங்கண்ணே, அதாவது காட்டுக்குள்ள அந்த பொண்ணு மருந்து கொண்டு வந்துச்சுதான், நானும் பார்த்தேன், ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த மருந்தை கொண்டு வந்துச்சு. கொண்டு வந்துட்டு இருக்கிறப்போ ஒரு பையன் வந்து யாருன்னு தெரியாது, ஆனா அந்த பொண்ணு தலைமலையே கட்டிய வச்சு அடிச்சுட்டு அங்கிருந்து அவகிட்ட இருந்த மருந்தெல்லாம் பேக்ல எடுத்து போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்பிட்டான். இதை என்னோட ரெண்டு கண்ணால பார்த்தேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம சேதுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ரொம்ப சந்தோஷமா, இந்த வார்த்தையை கேட்கறதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் நான் ஓடி வந்தேன். நீங்க மட்டும் வீட்டுக்கு வந்து இந்த உண்மையை மட்டும் சொல்லிட்டீங்கன்னா எங்க வீட்டுல இருக்கிற பாதி பிரச்சனை போயிடும். பிளீஸ்மா, நீ வந்து என்னோட அப்பாக்காக இந்த விஷயத்த வீட்டுல சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க தம்பி, நீங்க எங்க ஊருக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனையோ பேர் உயிரை காப்பாத்திருக்கீங்க, உங்களுக்காக நான் இதை கூட பண்ண மாட்டேனா, கண்டிப்பா வரேன். ஒரு எதுவுமே செய்யாத ஒருத்தனுக்கு, அதாவது தகுதியும் தராதரமும் இல்லாத ஒருத்தனுக்கு பாராட்டும் அதாவது சொத்துமே தேவைப்படுதுன்னா அப்படி ஒண்ணு தேவையே இல்லை. அவன் பண்ணது எல்லாத்தையும் நீ சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்க அப்பா என்ன முடிவு எடுக்கிறாரோ எடுத்துக்கிட்டோம். உங்க அப்பா யார்கிட்டயுமே ஏமாறக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அதனாலதான் இவ்வளோ தூரம் வந்து நீ இவ்வளோ கஷ்டத்தை சொல்லி எங்க கிட்ட கேக்குற, இதை கூட நாங்க பண்ண மாட்டோமா, கண்டிப்பா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருங்க தம்பி, அந்த ஆளை கண்டிப்பா பார்த்தா என்னோட பொண்ணு அடையாளம் சொல்லிடுவா, நீ கவலைப்படாத அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் ஐயா, உங்களை பார்த்த பிறகுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு காலையிலேயே, அதாவது இப்பதான் உங்களை பார்த்திருக்கேன், நாளைக்கு காலையிலேயே அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுது. கல்யாணம் நடக்க போற டைம்ல தான் இப்போ அவங்களுக்கு காசு, அதாவது 1 கோடி ரூபாய் காசை கொடுக்க போறாங்க. அந்த நேரத்துக்குள்ள நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயிடணும், சீக்கிரம் ஐயா நம்ம கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைத்தியரையும் வைத்தியரோட பொண்ணையும் கூட்டிக்கிட்டு அதாவது ஊருக்கு போறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவியா இந்த கல்யாணத்தை எப்படியாவது ஊரு முழுக்க, அதாவது ஊரே கூட்டி அவனை அசிங்கப்படுத்தி இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கான எல்லா ஏற்பாடுமே முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில கல்யாணத்துக்காக போசுவை கோவிலுக்கு கூட்டிட்டு போறாங்க. அதாவது ஆரத்தி எடுத்து தானே கூட்டிட்டு போவாங்க. ஆரத்தி எடுக்கிற போது நம்ம அதாவது ஈஸ்வரி இருந்துட்டு, மாமா இப்பதான் கல்யாணத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடந்துற போது இப்பவே நீங்க போசுக்கிட்ட அந்த 1 கோடி ரூபாவை கொடுத்துடலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம அதாவது ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, கொஞ்சம் நீ அவசரப்படாத, கண்டிப்பா போஸு அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டாததுக்கு முன்னாடி கண்டிப்பா அவன் கையில இந்த 1 கோடி ரூபாவை செக்கை நான் கொடுத்துருவேன், நீ கவலைப்படாத, நீ அவசரப்படுற அதாவது அவசியமே கிடையாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாவித்திரி இருந்துட்டு, ஆமாண்ணே எதுக்காக இவ்வளோ அவசரப்படுறாங்க, இந்த கல்யாணம் நின்றுடும்னு ரொம்ப பயப்படுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாவித்திரி சொல்லவும் இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்க தாச்சி, உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, இந்த கல்யாணம் எப்படா நிக்கணும், அதாவது கங்கணம் கட்டிட்டு அலையறீங்களா என்ன, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை அத்தாச்சி, என்னோட பையன் பண்ணதுக்காக இப்போ மாமா 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கல்யாணமும் நடக்க போகுது, அப்படி இருக்கும் போது இப்போ நான் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, இங்க பாருடி, கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போகுது தானே, கல்யாணம் நடக்கும் போது ராசாங்கம் கண்டிப்பா உன்னோட பையன் கையில 1 கோடி ரூபாவை கொடுக்க போறான், நீ இப்படி அவசரப்பட்டுட்டே இருக்கிறத பார்த்தா இங்க ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரியே தெரியுடி, ஏதாவது தப்பு பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்க யாரை பார்த்து என்ன கேக்குறீங்க, எங்க மேல என்ன தப்பு இருக்க போகுது, நாங்க எதுவும் தப்பு பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி ஒரு பக்கம் பயந்துகிட்டே பதில் சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ என்ன பண்றது, இந்த கல்யாணமும் நடக்க போறது இல்ல, 1 கோடி ரூபாய் நம்ம கைக்கு வந்தும் சேர போறதில்ல, எதுக்குமே இல்லாம இப்போ நம்ம ரொம்ப கஷ்டப்பட போறோம், கண்டிப்பா நடுத்தெருவுல தான் நிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைச்சுக்கிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சித்ரா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, அம்மா இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதாமா, திக்கு திக்குன்னு இருக்குமா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குமா, இப்போ என்ன பண்றதுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி, இங்க பாருடி, நைட்ல இருந்து ஒரு சொட்டு கூட தூங்காம நான் இப்படி கொட்டை கொட்டையா முழிச்சிட்டு இப்போ வரைக்கும் என் மனசு பதட்டத்திலே தாண்டி இருக்குது, என்ன பண்றது ஏது பண்றதுன்னே தெரியலடி, நீ போயிட்டு சேது ரூம்ல பாத்துட்டு வந்தியா, சேது இருக்கிறத பாத்தியா அப்படின்றாங்க. அம்மா நான் ஓவர் டோஸ்டேஜ் தானே கொடுத்தேன், கண்டிப்பா அவர் தூங்கிட்டு தான் இருப்பாரு, அவரை வேற எதுக்காகமா பார்க்கணும், இருக்கிற டென்ஷன்ல அது வேற எதுக்குமா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுடுறாங்க. விட்ட உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாரேஸ்வரி, நீ பயப்படாத, கண்டிப்பா உன்னோட பையனுக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்க போறேன், அதை முதலீடா வச்சுக்கிட்டு கண்டிப்பா உன்னோட பையன் பெரிய லெவல்ல சாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. கண்டிப்பா மாமா, உங்க ஆசீர்வாதம் இருந்தா கண்டிப்பா என்னோட பையன் மேலும் மேலும் உயர்ந்துகிட்டே போவான், உங்க ஆசீர்வாதம் மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம சேது இருந்துட்டு தமிழ் செல்விக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி, இங்க பாரு தமிழ், உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன் அப்படின்றாங்க. என்னங்க விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், அதுக்கப்புறம் அதாவது சிறுமலை காட்டுக்கு போன விஷயத்தையும் அங்க வைத்தியர்கிட்ட கிட்டயும் வைத்தியரோட பொண்ணுகிட்டையும் பேசுனது எல்லாத்தையும் தமிழ் கிட்ட சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமா தமிழ் செல்வி, ஆதாரத்தோட இப்போ அப்பா கிட்ட எல்லாத்தையுமே நிரூபிக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வந்தேன். அந்த ஆதாரத்தையும் திரட்டிட்டேன். இப்போ அதாவது அப்பா வந்து போசு கையில அந்த 1 கோடி ரூபாவை கொடுக்காம நீ தான் தடுக்கணும், எப்படியாவது அங்க போயிட்டு தடுத்துரு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்ம தமிழ் செல்வி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க மொல்லாவே வாங்க, நீங்க கவலையே படாதீங்க, நான் போயிட்டு மாமா கிட்ட பேசுறேன் இந்த விஷயத்த பத்தி, நீங்க இப்படியெல்லாம் சொன்னீங்கன்றது விஷயத்தையும் சொல்றேன். இங்க பாரு தமிழ், நீ எந்த விஷயத்தையுமே சொல்லாத, கொஞ்ச நேரம் அவன் கைக்கு காசு போகாத மாதிரி மட்டும் பாத்துக்கோ, நாங்க வந்து எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லிக்கிறோம் சரியா அப்படின்றாங்க. சரிங்க, நீங்க பார்த்து கொஞ்சம் பத்திரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வி பயங்கர டென்ஷன்ல இருக்கிறத பார்த்த மலர் இருந்துட்டு, தமிழ் என்னாச்சு தமிழ், இப்படி நீ ரொம்ப ஷாக்கா இருக்கே, என்னாச்சு, யாரு போன்ல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மாமா தான் ஃபோன் பண்ணாரு. என்ன சேது மாமா ஃபோன் பண்ணாரா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம அதாவது மலர்கிட்ட எல்லா விஷயத்தையுமே நம்ம தமிழ் சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம மலருக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன தமிழ் சொல்ற, அப்போ அந்த மருந்தெல்லாம் கொண்டு வந்தது நீதானா, அது ஏன் இத்தனை நாளா யார்கிட்டயுமே சொல்லாம இருந்த? இங்க பாருங்கக்கா, என்னை யாரோ தலையில அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் கொண்டு போனாங்க தான், ஆனா அது என்ன ஆதாரம் இல்லாம யார்கிட்டயுமே எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க. இப்போ நான் இப்படி சொல்றேன்னா அதுக்கு ஆதாரத்தை கேட்பாங்கல்ல, ஆதாரம் இல்லாம நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க. அந்த போசு பையன் தான் இப்போ என்னோட தலையில கட்டிய வச்சு அடிச்சுட்டு என்கிட்ட இருந்த மருந்தெல்லாம் அவன் தான் எடுத்துட்டு போனான்னு இப்போ ஆதாரத்தோட இப்போ மாமா வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்களாம். இப்போ அந்த ஆதாரத்தை இங்க கொண்டு வந்துறதுக்குள்ள அதாவது மாமா வந்துட்டு போஸ் கையில 1 கோடி ரூபாய் கொடுக்கறத கொஞ்சம் தடுக்க சொன்னாங்க. அதனாலதான் இந்த விஷயத்தை எப்படி பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இங்க பாரு தமிழ், நீ யோசிக்க டைமே இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் கோயில்ல கல்யாணம் நடத்திருக்கு, அதாவது கோவில்ல தானே ஏற்பாடு பண்ணிருக்காங்க கல்யாணம், நம்ம டக்குன்னு இப்பவே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாக்கா, கண்டிப்பா மலரக்கா சொல்றது கரெக்டு தான், நம்ம கொஞ்ச நேரம் கூட யோசிச்சுட்டு இங்கே இருக்க முடியாது. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த 1 கோடி ரூபாவை போஸ் கையில கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு மாமா. அதனால நம்ம இப்பவே போய் ஆகணும். டைம் வேஸ்ட் ஆக வேஸ்ட் ஆக கண்டிப்பா நமக்கு தான் ப்ராப்ளம் அதிகமாயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மாமா வந்து அவன்கிட்ட ஏமாந்து போயிட்டு 1 கோடி ரூபாய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு அதாவது கொடுத்துட்டா கண்டிப்பா மாமாக்கு எப்படி இருக்கும், இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சா மாமா ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் 3 பேருமே கோவிலுக்கு கிளம்புறாங்க கல்யாணம் நடக்கிற இடத்துல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவியா இருந்துட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. மாப்பிள்ளையும் அதாவது கோவிலுக்கு போயிடுறாங்க. இது இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம காவியாவும் காவியாவோட குடும்பத்துல இருக்கிறவங்களும் இந்த கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த பக்கம் இருக்கிற சம்பந்தியும் இந்த பக்கம் இருக்கிற சம்பந்தியும் பயங்கர சந்தோஷமா தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம போஸ் மூஞ்சில இருக்கே பாரு ரொம்ப டென்ஷனு, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா, எப்படி நடக்கும், ஐயோ இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்துடணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. அதுக்கப்புறம் காவியா கிட்ட பேச எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனா காவியா எதுக்குமே அதாவது எதுக்குமே மூஞ்சி கொடுத்து பேச மாட்டாங்க. ஒரு மாதிரி கோவத்திலேயே தான் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, அம்மா காவியா கிட்ட எவ்வளவோ பேச ட்ரை பண்ணமா, ஆனா காவியா என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாமா, நான் என்னதான் பண்றது சொல்லுங்க அப்படின்றாங்க. நீ பண்ண வேலைக்கு உன்கிட்ட கொஞ்சம் கிட்ட உட்காந்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சியாடா? சீ, உன்னை போய் புள்ளைய பெத்தம் பாரு, என்ன அடிச்சுக்கணும்டா, உன்னை பொத்தி பொத்தி ஒருத்த புள்ள இருக்குன்னு இவ்வளோ சந்தோஷமா வளர்த்தம் பாரு, இவ்வளோ பாசமா வளர்த்ததுக்கு எனக்கு நல்லா பண்ணிட்டடா, இவ்வளோ கேவலமான புத்தி எதுக்குடா உனக்கு? உனக்கு தான் ஒரு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரியல, ஒரு தேவதையே உனக்கு கல்யாணம், அதாவது ஒரு தேவதையே உனக்கு அதாவது கல்யாணத்துக்கு ஒத்துக்குச்சு, அந்த பொண்ணுகிட்ட பேசாம இந்த பொண்ணுகிட்ட இவகிட்ட என்னடா இருக்குது, நீ அவகிட்ட போயிட்டு இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த, அந்த பொண்ணுகிட்ட பேசுனது எல்லாத்தையும் இவகிட்டையும் பேசியிருக்க, உனக்கு அசிங்கமா இல்ல அவமானமா இல்லடா, உனக்கு இப்போ வந்து கொஞ்சம் பேசணும்னு வேற நினைக்கிறியா, உன்னை தொடப்பக்கட்டையில அடிக்காம விட்டானேன்னு சந்தோஷப்படு நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா நீயே என்ன புரிஞ்சுக்காம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, நானே இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு நினைச்சு பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ராஜாங்கம் நம்ம கிட்ட அந்த 1 கோடி ரூபாவை கொடுக்காம நம்மள டென்ஷன் ஏத்திட்டு இருக்காரு. இந்த கல்யாணம் நடந்தாதானே அந்த 1 கோடி ரூபாய் நமக்கு வந்து சேரும், இந்த கல்யாணமே நடக்க போறதில்ல. அப்படி இருக்கிறப்போ இந்த 1 கோடி ரூபாய் நம்மளுக்கு வருமா வராதானே எனக்கு ஒன்னும் புரியலடா. இப்போ நம்ம ஆசைப்பட்டது ஒண்ணுமே நடக்க போறதில்ல, கடைசி வரைக்கும் இந்த வீட்டுல ஒரு அடிமையா தான் இருக்க போறோம். பாரு, இப்படி அடிமையா இருந்து இருந்துதான் நம்ம சாக போறோம். இந்த அடிமை வாழ்க்கை வேண்டாடா வேண்டான்னு தள்ளப்படா அடிச்சுக்கிட்டேன். நீ கேட்டியாடா, இவ்வளவு ஒரு அசிங்கமான வேலையை பார்த்துட்டு எப்படிடா உன்னால இப்படியெல்லாம் பேச முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட போயிட்டு, என்ன ஈஸ்வரி இதெல்லாம் என்ன நீ பேசிக்கிட்டு இருந்தாலும் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அக்கா இல்லக்கா ஒண்ணு இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, உன்னோட பையன் பண்றது ரொம்ப பெரிய தப்பு, நான் இப்பவே போயிட்டு நான் அதாவது மாமா கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி இருந்துட்டு, இங்க பாருங்கக்கா, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதுன்னு நான் ஏற்கனவே ரொம்ப டென்ஷன்ல இருக்கேன், நீங்க வேற என்ன படுத்தாதீங்கக்கா அப்படின்றாங்க. இங்க பாரு ஈஸ்வரி, நீ பண்ணது தப்புன்னு தானே சொல்றேன், நான் தப்புன்னு சொல்றது உன் காதுல விழவே இல்ல. இப்போ உன்னோட பையன் கல்யாணம் எப்படி நடக்கணும் அதை பத்தி தான் நீ யோசிச்சுக்கிட்டு இருக்க, ஆனா உன்னோட பையன் பண்ண தப்பை பத்தி எல்லாம் நீ யோசிக்கவே மாட்டேன். உன்னோட பையன் பண்ணது தப்புன்னு உனக்கு தெரியுதுல, தப்புன்னு தெரிஞ்சும் எதுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோகனா இருந்துட்டு ரொம்பவே கோவமா ஈஸ்வரி கிட்ட பேசுவோம். இங்க பாருங்கக்கா, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னோட பையன் தப்பு தான், அதாவது அவன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னாலாம் சொல்லல, அவனுக்கு தக்க தண்டனையை நான் கொடுப்பேன், கண்டிப்பா அவனுக்கு தக்க தண்டனையை நான் கொடுப்பேன். ஆனா இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு மட்டும் நினைக்காதுங்க, இந்த கல்யாணத்தை வச்சுதான் நான் நிறைய பிளான் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மோகனா இருந்துட்டு, இங்க பாரு ஈஸ்வரி, நீ நினைக்கிறது ஒண்ணு கூட நடக்காது, இந்த விஷயத்த நான் இப்பவே போயிட்டு மாமா கிட்ட சொல்லதான் போறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட ஈஸ்வரிக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, பக்கத்துல இருந்த அதாவது ஒரு ஹுட்டு எடுத்து தலை மேலே படார்னு அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே நம்ம யாரு மோகனா இருந்துட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்தா சித்ரா இருந்துட்டு, அம்மா என்னம்மா பண்ற நீ, எனக்கு ஒன்றும் புரியலம்மா, இப்போ இந்த கல்யாணம் நடக்கணும்னு நினைக்கிறியா, நடக்க கூடாதுன்னு நினைக்கிறியா, எதுக்கு இப்போ பெரியம்மாவை அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் எவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த கல்யாணம் நின்றே ஆகணும் நிறுத்தி ஆகணும் எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு பாத்தியா, இந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் எதுவுமே யோசிக்க போறதில்ல, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தி ஆகணும், போயிட்டு காவியா கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட போறாங்க. காவியா கிட்ட போயிட்டு, இங்க பாரு காவியம்மா, பிளீஸ்மா இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதம்மா, என்னோட பையன் பண்ணது தப்பு தான், நான் இல்லைனால சொல்லல, அவனுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடு, ஆனா இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதம்மா, அவனை திருந்தி வாழ வைக்கிறது உன்னோட பொறுப்பு தாம்மா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, உங்களோட பையனை நீங்க பொறிக்க மாதிரி வளர்த்து விட்டுட்டு இப்போ நான் தான் அவனை திருத்தணும்னு சொல்றீங்களா, எனக்கு வேற வேலையே இல்லை, அவனை எதுக்காக நான் திருத்தணும், இப்படி ஒரு கேடு கெட்டவனை பொம்பளை பொறுக்கிய நான் எதுக்காக திருத்தணும், எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, நான் நியாயமா இருந்து பழகணும், அதாவது என்கிட்ட பொய் சொன்னா பிடிக்காது, எப்படியெல்லாம் இருந்தா எனக்கு பிடிக்கும்னு அவர்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆனா அதுல 1% கூட அவர் இல்லவே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் பொய், எதுக்கு எடுத்தாலும் பொய், அது அது வந்து என்கிட்ட சொல்லி நான் என்ன முட்டாள் ஆக்க பாக்குறேன்னா, இந்த காவியம் யாருன்னு உங்களுக்கு தெரியல, இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காவியம் யாருன்னு தெரியும், அப்ப புரிஞ்சுப்பீங்க இந்த காவியாவை பத்தி அப்படின்றாங்க. இங்க பாருமா காவியா, நீ எம்எல்ஏ வீட்டு பொண்ணுதான், எல்லாருக்குமே தெரியும் காவியா, ப்ளீஸ் காவியா நான் சொல்றதை மட்டும் கேளு, அந்த அத்தைக்காக இந்த கல்யாணத்தை ஏத்துக்கோ ப்ளீஸ். இங்க பாருங்க, யாருக்காகவும் இந்த கல்யாணத்தை ஏத்துக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு பிடிச்சா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இப்படி ஒரு பொம்பளை பொறிக்கோட எனக்கு வாழணும்னு அவசியமே கிடையாது, இங்க இருந்து ஃபர்ஸ்ட் கிளம்புறீங்களா, நான் இப்போ அதாவது எல்லாருமே கூச்சல் போட்டு கூப்பிடவா அப்படின்றாங்க. இங்க பாருமா காவியா, அத்தை பேசுனதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருமா, அத்தை ரொம்ப பாவம் சரியா, ப்ளீஸ் அத்தை சொல்றத கொஞ்ச நேரம் யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் மலர், அதுக்கப்புறம் யாரு நம்ம தனம், இவங்க 3 பேருமே அதாவது கோவிலுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே ராஜாங்கத்தை தேடுறாங்க, எங்க இருக்காங்க எங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா ஈஸ்வரி இருந்துட்டு, என்னடி புருஷன் கல்யாணத்துக்கு வந்திருக்கியா, அதுதான் அவனையே நீ வேணான்னு தூக்கி போட்டுட்ட, தூக்கி போட்டதுக்கு அப்புறம் எதுக்காகடி அவன் கல்யாணத்துக்கெல்லாம் வந்திருக்க, உனக்கு அசிங்கமா இல்லை, ஒரு அதாவது முன்னாள் புருஷனுக்கு கல்யாணம் நடக்குதே, அவன் கல்யாணத்தை பார்த்து வயிறு எரிஞ்சிட்டு போலான்னு வந்தியாடி, பார்த்து வயிறு எரிஞ்சுக்கோடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, உங்க பையன் கல்யாணத்துக்கு ஒன்றும் வரல, உங்க பையனோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் நம்ம ஈஸ்வரிக்கு பயங்கரமா ஷாக்காரு. ஏன் என்னடி பேசுற நீ, ஆளாளுக்கு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்னோட பையனை பார்த்து, என்னோட பையன் நல்லா வாழ்றதை பார்த்து உங்களுக்கு பிடிக்கலையா, பொறாமையா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உங்க பையன் வாழ்றதை நினைச்சு எங்களுக்கு எதுக்காக பொறாமை, உங்க பையன் வாழ்க்கை அவன் பையன் உங்க பையனாலேயே தான் அழிய போகுது, உங்க பையன் பண்ற தப்பாலதான் உங்களோட பையன் வாழ்க்கையே கெட்டு போக போகுது, இதுல நான் என்ன பண்றதுக்கு இருக்குது, உங்களோட பையன் பண்ணதெல்லாம் சொன்னாவே போதும், தானாவே இந்த கல்யாணம் நின்றோம் அப்படின்றாங்க. இங்க பாருடி, இந்த மாதிரி இங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், ஃபர்ஸ்ட் இந்த கல்யாணத்துல இருந்து நீ கிளம்புடி, நீங்க யாரு என்ன அதை சொல்றதுக்கு, நீங்க சொல்லாதீங்க, இது என்னோட மாமாவோட கல்யாணம், அதாவது என்னோட மாமா வந்து என்னை கூப்பிட்டுருக்காரு, நான் வந்திருக்கேன், அவ்வளவுதான் அப்படின்றாங்க. இங்க பாருடி, வந்தோமா நாலு வாய சோத்த கொட்டினோமா போனோமான்னு இருக்கணும். இந்த கல்யாணத்தை நிறுத்துறேன், அத்தை நிறுத்துறேன், அவங்க கிட்ட உண்மையை சொல்றேன், இவங்க கிட்ட உண்மையை சொல்றேன்னு ஏதாச்சும் பண்ணி வச்சிருந்த உன்னை அவ்வளவுதான், சும்மாவே விட மாட்டேன், உயிரோட வீட்டுக்கு போய் சேர மாட்டேன். அதே மாதிரி உங்க அப்பா தனியா தானே இருக்காரு, அதை மனசுல கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மலர் இருந்துட்டு பயங்கர கோவமா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் இருந்துட்டு, என்னக்கா என்ன அவங்க ஈஸ்வரி அத்தை கூட என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவங்க என்னை மிரட்டிட்டு போறாங்க. இப்போ நான் எல்லா உண்மையும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதான், அதை மீறியும் நான் போய் சொன்னேன்னா என்னை கொன்றுருவாங்களாம், என்னோட அப்பாவையும் கொன்றுருவாங்களாம், என்னை மிரட்டிட்டு போறாங்க. அவங்க மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட்ட மலரு எங்கேயோ போயிட்டா, இப்போ வேற மலருன்னு அவங்களுக்கு தெரியல, தெரிஞ்சா கண்டிப்பா தாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மலர் இருந்துட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி தமிழ், நம்மளுக்கு டைம் ஆகுது, நம்ம போயிட்டு மாமா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம், அதாவது சேது மாமா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட 1 கோடி ரூபாய் கொடுக்குற விஷயத்த நம்ம தடுத்து நிறுத்தணும், அதாவது ப்ளீஸ் வா சீக்கிரம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போறாங்க. அந்த கோவில்ல பெரிய மாமா எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தன இருந்துட்டு, அக்கா இங்க பாருங்க மாமா அங்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பயங்கர சந்தோஷமா மலரு, நம்ம தமிழ், தனம்னு சொல்லிட்டு 3 பேருமே ராஜாங்கத்துக்கிட்ட போறாங்க. போன உடனே ராஜாங்கத்துக்கிட்ட, இங்க பாருங்க மாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தோம் அப்படின்றாங்க. என்னம்மா இந்த நேரத்துல என்ன முக்கியமான விஷயம்? என்ன முக்கியமான விஷயமா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம், இந்த கல்யாணம் முடிட்டோம், நீங்க வீட்டுக்கு போங்க, நான் வரேன் அப்படின்னுறாங்க. இல்ல மாமா, நாங்க இந்த கல்யாணம் நடக்காததுக்கு முன்னாடி தான் இந்த விஷயம் பேசணும் அப்படின்றாங்க. என்னம்மா சொல்ற? இங்க பாருங்க மாமா, சேது மாமா கால் பண்ணியிருந்தாரு. அவரு அதாவது போஸுக்கு நீங்க 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க இல்லையா, அதை சேது மாமா வர வரைக்கும் நீங்க கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த விஷயத்த சொல்ல, முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஃபோன் பண்ணா நீங்க போனை எடுக்கலன்னு சொன்னாரு, அதனாலதான் என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அனுப்பியிருக்காரு. இங்க பாருங்க மாமா, நீங்க சேது மாமா வர வரைக்கும் கண்டிப்பா நீங்க யார்கிட்டயுமே இந்த விஷயத்த சொல்லாதீங்க. அதே மாதிரி நீங்க வந்து எப்பவும் போல நீங்க இருங்க. என்ன விஷயம் ஏது விஷயம்னாலாம் தெரியல, ஆனா ஏதோ உண்மையை சொல்ல போறன்றதுக்காக உங்ககிட்ட ரொம்பவே ஃபாஸ்ட் ஃபாஸ்டா எங்க இருந்தோ வந்துட்டு இருக்கு. நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்து இந்த காசை நீங்க அவங்களுக்கு கொடுக்காம இருந்தா போதும், நீங்க செய்வீங்களா மாமா அப்படின்றாங்க. இங்க பாருமா, நீ சொல்றத நான் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இப்ப வேணா நான் சேது மாமாக்கு கால் பண்ணி கொடுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இங்க பாருமா, எதுக்காக நான் அவனுக்கு காசு கொடுக்காம இருக்கணும்னு அதாவது சேது சொன்னான்னு சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் என்னால நம்ப முடியல. சேதுக்கு இந்த 1 கோடி ரூபாய் போய் சேரக்கூடாதுன்றதுக்காக இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க மாமா, எனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னு உங்களுக்கு தோணுதா? இங்க பாருங்க, எனக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இது வரைக்கும் எனக்கு வந்ததே கிடையாது.
இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன நம்பாதீங்க, உங்களோட பையனை நம்புறீங்கல்ல, உங்களோட பையன் கொஞ்ச நேரம், அதாவது இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, அது வரைக்கும் நீங்க போஸுக்கு 1 கோடி ரூபாவை கொடுக்காம இருந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, மாப்பிள்ளையும் சரி பொண்ணையும் சரி ரெண்டு பேருமே மேடைக்கு கூப்பிட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம சித்ராக்கு பயங்கர ஷாக்கு. இங்க பாருங்கம்மா, இப்போ பொண்ணையும் மாப்பிள்ளையும் மேடைக்கு கூப்பிடுறாங்க, இப்போ இந்த கல்யாணத்துல என்ன பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமா இருக்குதுமா, ப்ளீஸ்மா இந்த கல்யாணத்துல ஏதாவது பிரச்சனை வருமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏன் நிறுத்தடி, வாயை மூட கொஞ்சம்டி, நானே எவ்வளவு பதட்டமா இருக்கேன், என்ன பார்த்து என்னென்னலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், நானும் அதே பதட்டத்துல தானே இருக்கேன், இந்த கல்யாணம் நடக்குமோ நடக்காதோ, அந்த கடவுளை வேண்டிட்டு தான் இருக்கிறேன், இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்து முடிஞ்சிடணும்னு. ஆனா அந்த கடவுள் கண்டிப்பா நமக்கு உதவி செய்ய மாட்டாருன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா நம்ம பண்றது எல்லாமே அயோக்கியத்தனம் தானே, அதனால எப்படி நமக்கு அந்த சாமி வந்து நம்மளுக்கு துணையா நிற்கும், கண்டிப்பா நம்மளுக்கு துணையா நிக்கவே நிக்காது. இப்படி ஒரு விஷயத்த நம்மளுக்கு எப்படி சொல்ல தோணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம சித்ரா இருந்துட்டு, இங்க பாருமா, கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கும், நீங்க பாத்துக்கிட்டே இருங்க, நடந்தா நல்லா தாண்டி இருக்கும், நானும் அதை தானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவியா இருந்துட்டு பயங்கர கோவத்துல மேடையில உக்காந்துட்டு இருக்கோம். நம்ம போஸ் இருந்துட்டு, இங்க பாரு ஸ்வீட் பேபி, ப்ளீஸ் பேபி, என்னை மன்னிச்சிரு பேபி, நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமே சத்தியமா உன் மேல சத்தியமா நான் இது மாதிரி எதுவுமே பண்ண மாட்டேன் பேபி, என்னை மன்னிச்சிரு பேபி. இங்க பாருடா, உன்னை மாதிரி ஒரு பொம்பளை பொறுக்கிக்கு மன்னிப்பே கிடையாதுடா, இப்போ உன்னை எப்படி அசிங்கப்படுத்துறேன்னு மட்டும் பாரு, கண்டிப்பா நான் அசிங்கப்படுத்துறதுல நீ ரொம்பவே கேவல போய் பட்டு இருக்க போற, எனக்கு நல்லா தெரியும்டா, உன்னை ஊர் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக தான் இப்ப வரைக்கும் நான் வீட்டுல எந்த விஷயத்தையுமே சொல்லாம இருக்கிறேன், நீ மாட்டினடா, கண்டிப்பா உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்பி என்ன வைக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல பேசுறாங்க. இங்க பாரு ஸ்வீட் பேபி, இப்படி மட்டும் நீ பண்ணிடாத பேபி, உன்னை நம்பிட்டு தானே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, உன்னை நம்பவே சொல்லலையே, எதுக்காக என்ன நம்புற நீ? நீ நம்பவே நம்பாத, என்னை நம்பாத, காவியாவை பத்தி உனக்கு தெரியல, அது கண்டிப்பா தெரிஞ்சா நீ ரொம்ப வருத்தப்படுவடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல நம்ம அதாவது யாரு நம்ம காவியா இருந்துட்டு சொல்லவும், இதை கேட்ட நம்ம ராஜாங்கத்துக்கு, அதாவது யாரு நம்ம போஸுக்கு, இங்க பாரு காவியா, உன் அதாவது புருஷனா ஆக போறவன் மேல உனக்கு கொஞ்சம் கூட கரிசனையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருடா, நீ எல்லாம் என்னோட புருஷனெல்லாம் சொல்லாத, எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நம்ம அப்பத்தா இருந்துட்டு, என்ன இவங்க மணமேடையிலேயே குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. டே போஸ், என்னடா மணமேடையிலேயே குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்க, பேசுறதுக்கெல்லாம் அப்புறமா நிறைய டைம் இருக்குது, இப்ப கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அதாவது போஸ் இருந்துட்டு கோவிலுக்கு பக்கம் வந்துடுறாங்க. வந்த உடனே தமிழுக்கு கால் பண்றாங்க. என்ன தமிழ், அப்பா கிட்ட விஷயத்தெல்லாம் சொன்னியா, அப்பா என்ன சொன்னாரு அப்படின்றாங்க. இங்க பாருங்க, நான் சொல்றதெல்லாம் மாமா நம்பவே மாட்டேங்கிறாரு, இங்கதான் பக்கத்துலதான் இருக்காரு, நான் கொடுக்குறேன், நீங்களே பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போனையும் கொடுக்குறாங்க. அப்பா இங்க பாருங்கப்பா, நான் வர வரைக்கும் நீங்க போஸுக்கு அந்த 1 கோடி ரூபாவை கொடுக்காதீங்கப்பா அப்படின்றாங்க. என்னையா சேது சொல்ற, எதுக்காக நான் 1 கோடி ரூபாவை கொடுக்க கூடாதுன்னு சொல்றேன்? அப்பா நான் எல்லா விஷயத்தையும் நேர்ல வந்து சொல்றேன்ப்பா, நீங்க இப்போதைக்கு அவனுக்கு நீ 1 கோடி ரூபாய் கொடுக்க கூடாதுப்பா அப்படின்றாங்க. இங்க பாரு சேது, இங்க பாருங்கப்பா, நான் வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கிறப்பா, நீங்க நான் வந்ததுக்கு அப்புறம் நான் சொன்ன விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு அவனுக்கு கொடுக்கணுமா வேணாவான்னு அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்கப்பா அப்படின்றாங்க. என்ன சேதோ, இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காசை நான் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருக்கேன்ப்பா அப்படின்றாங்க. இங்க பாருங்கப்பா, அதாவது நீங்க கொடுக்க மாட்டேன்னெல்லாம் சொல்லலையே, கொடுக்குறேன்னு தானே சொல்லியிருக்கீங்க. கொஞ்ச நேரம் தள்ளி போட்டா ஒன்னும் ஆயிட போறதில்ல, கொஞ்ச நேரம் அமைதியா நான் வர வரைக்கும் இருங்கப்பா. அதே மாதிரி நீங்க ஏதாச்சும் வேலையா இருக்கிற மாதிரியே காட்டிக்கோங்க, அப்பதான் உங்ககிட்ட யாரும் எதுவுமே கேட்காம அமைதியா இருப்பாங்க, சரிங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு சேது, கொஞ்சம் சீக்கிரமா வந்து சேரு, அதுக்கப்புறம் என்னால கொஞ்ச நேரம் தான் மெயின்டைன் பண்ண முடியும். நீ என்ன விஷயம் சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல, ஆனா நீ என்ன விஷயம் சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரமா வந்து சொல்லு சரியா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சேது வந்துட்டு ரொம்பவே பதட்டத்தோட, இங்க பாருங்க ஐயா, நீங்க மட்டும் எங்க அப்பா கிட்ட உண்மையை சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா எங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனையெல்லாம் பாதி சால்வ் ஆயிடும். நீங்க தான் மனசு பண்ணி எல்லா உண்மையும் அவங்க கிட்ட சொல்லணும். இங்க பாருப்பா, உனக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த விஷயத்த பத்தி நாங்க உங்க அப்பா கிட்ட சொல்றோம். நீங்க என்னோட ஊருக்கு நான் பண்ணத நல்லதை விட நான் உனக்கு பண்ணிடலப்பா. நீ பண்ண உதவிக்காக இப்போ நானும் திரும்ப பண்றேன். உனக்கு உதவி பண்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்ப்பா அப்படின்னுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு பக்கம் ஈஸ்வரிக்கும் சாவித்திரிக்கும் பயங்கர, ஈஸ்வரிக்கு சாவித்திரிக்கு தாமரைக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே பக்கு பக்கு பக்குன்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தாமரை இருந்துட்டு, மா இந்த கல்யாணம் கண்டிப்பா நிறுத்துருவாள்லம்மா அந்த காவியா அப்படின்றாங்க. கண்டிப்பா நிறுத்துவாடி, இப்படி ஒரு பொம்பளை பொறிக்க கூட எந்த பொண்ணு தான் வாழணும்னு நினைப்பா, கண்டிப்பா எந்த பொண்ணுமே வாழணும்னு நினைக்கவே மாட்டா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சேது இருந்துட்டு கோவிலுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே ரொம்பவே ஃபாஸ்டா அதாவது அப்பா எங்க இருக்காரு அப்பா எங்க இருக்காருன்னு தேடிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் தமிழுக்கு கால் பண்றாங்க. தமிழ் அப்பா எங்க இருக்காரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பாங்க, நீங்க கோவில் பின்னாடி வாங்க, நான் மாமாவை கூட்டிட்டு கோவில் பின்னாடி வந்துடுறேன் அப்படின்றாங்க. சரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தமிழ் இருந்துட்டு பெரிய மாமா எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தேடுறாங்க. தேடின உடனே அங்க அதாவது கொஞ்சம் தூரத்துல இருக்காரு. போய் மாமா சேது மாமா வந்துட்டாரு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் கோவில் பின்னாடி போயிடுறாங்க. போன உடனே இங்க பாருங்கப்பா, உங்களை காப்பாத்துனது இதனால் வரைக்கும் போசுன்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இல்லப்பா, போஸ் உங்க உயிரை காப்பாத்தவே இல்லை, உங்க உயிரை காப்பாத்துனது தமிழ் செல்வி தான்ப்பா அப்படின்றாங்க. இதை கேட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சேது சொல்ற? ஆமாப்பா, இங்க இருக்க வைத்தியரையும் வைத்தியர் பொண்ணையும் கேளுங்கப்பா, எனக்கு அவன் மேல எப்ப தெரியுமா டவுட் வந்துச்சு, அவனுக்கு பார்ட்டி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாள் மொட்டை மாடியில் அவனுக்கு பார்ட்டி கொடுத்துட்டு இருந்தேன்ப்பா. அப்பன்னு பார்த்து தான் அவன் போதையிலே எல்லாத்தையும் உளர்னதை கேட்டேன். அவன் மருந்து கொண்டு வந்த விதமும் எல்லாமே தப்பு தப்பா சொன்னான்ப்பா. அப்பதான் எனக்கு டவுட் வந்துச்சு. இப்போ 1 கோடி ரூபாய் நீங்க கொடுக்குறனெல்லாம் சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்க யார்கிட்டயுமே ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த உண்மையே உங்ககிட்ட சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட ராஜாங்கம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜாங்கம் இருந்துட்டு இந்த விஷயத்துல என்ன முடிவு எடுப்பாரு, போஸுக்கு அந்த 1 கோடி ரூபாவை கொடுப்பாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.